Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான ஹெல்த்தியான ஒரு வெரைட்டி ரைஸ் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்சுக்கும் செய்யலாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம். இப்போ இந்த வெரைட்டி ரைஸ் செய்யறதுக்கு அரைக்கப் அளவுக்கு கொள்ளு பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கங்க. நீங்கள் நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா கூட காலைல செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும் லஞ்ச் ரெடி பண்ணுறதுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க, அப்படியே இருக்கட்டும். அரைக்கப் அளவுன்றது நூறு கிராம் கொள்ளு பருப்பு தான். இப்போ இதோடு சேர்த்து செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ். நீங்கள் பாஸ்மதி ரைஸுக்கு பதிலாக சாப்பாட்டு அரிசியிலும் செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அளவுகள் சேர்த்துக்கங்க. இப்போ அந்த அரிசியோட தண்ணீர் சேர்த்து ஒரு முறை அலசி தண்ணியை வடி விட்டுட்டு முழுகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அப்படியே ஊறட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கூடவே அரை டீஸ்பூன் மிளகும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட உரிச்ச பூண்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பூண்டு பல் சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு லைட்டாக வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கங்க. தக்காளி சேர்க்குறப்பவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கங்க. தக்காளி சீக்கிரமாக மசிய வதங்கி வரும். இப்போ சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதுக்கு வேண்டிய மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம். இப்போ சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்துட்டு இதில் நம்ம ஊற வச்ச கொள்ளு பருப்பை சேர்த்துக்கங்க. தண்ணீர் நல்லா ஒட்டை வடியை விட்டு சேர்த்து நல்லா இந்த வெங்காய தக்காளி மசாலாவோட கலந்துக்கங்க. கலந்துட்டு கூடவே ஊற வச்ச அரிசியும் தண்ணீர் நல்லா ஒட்டை வடியை விட்டுட்டு சேர்த்துக்கங்க. எப்பயுமே வெரைட்டி ரைஸ்லாம் செய்கிறப்ப அரிசியை ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்ட பிறகு செஞ்சிங்கன்னா ரெண்டே விசில் போதும். அதிலே சாதம் நல்லா வெந்து உதிரி உதிரியாக பொல பொலன்னு கிடைக்கும். இப்போ அரிசியை சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இதுக்கு வேண்டிய தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. ஒரு கப் அரிசியும் அரை கப் கொள்ளு பருப்பும் ஊற வச்சு சேர்த்தோம். அதுக்கு ரெண்டே கால் கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இந்த டைமில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி சேர்த்துக்கங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்து நாலு நாள் சேர்த்து கலந்துருக்கேன். இப்போ தண்ணீர் நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நல்ல மணமாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும், மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும், மொத்தமாக ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும். நல்லா வீடே மணக்க மணக்க சுவையான லஞ்ச் ரெடி ஆகிடும். இப்போ ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கட்டும். எப்போது ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸை காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ குக்கர் திறந்து பார்த்துக்கலாம். நல்ல மணமான சுவையான லஞ்ச் ரெடியாக எடுத்து பாருங்கள். சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். நான் சொன்ன இந்த அளவுகளே நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பராக அருமையாக இருக்கும். இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை. அப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.